ஓ, திதி போன்ற விதியங்களை வந்து செய்யக்கூடாது,
குளிகையில் செய்யக்கூடாது. அப்போ எதை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குளிகை காலத்தில் நீங்கள் யாரோட கடனையாவது அடைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, அதை நீங்கள் செய்யலாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் உங்கள் நண்பர்கிட்டேருந்து ஒரு 1000 ரூபா பணம் வாங்கியிருக்கீங்க. அந்த பணத்தை உங்களால் உரிய நேரத்துக்கு கொடுக்கறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னாக்கா ஒரு 500 ரூபா பணத்தை நீங்கயோ இல்லை ஒரு 100 ரூபா பணத்தையோ குளிகை காலத்தில் நீங்கள் கொடுத்துட்டேன்னா அடுத்தடுத்த காலத்தில் நீங்கள் கொடுத்து சட்டுன்னு அதை முடிச்சுடுவேள். நடைமுறையில் ராகு காலம், யமகண்டம், அதை தவிர்த்து சில பேர் வந்து குளிகை காலம் அப்படிங்கிறதையும் ஃபாலோ பண்றோம். இந்த மூன்றை தவிர்த்து நான்காவதாக சொல்லக்கூடியது தான் இந்த ஹோரை அப்படிங்கிறது. வெடிகாலையில் நம்ம கிரகப்பிரவேசம் எல்லாம் பண்றோம், ஒரு நம்பிக்கை வெடிகாத்தால 4:30 6.
இந்த வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையிலையா?
எந்த பஞ்சாங்கத்திலையும் நம்ம நடைமுறையில் ஐயா வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறீங்கன்னா ஐயா உங்களுக்கு எத்தனை மணிக்கு பண்ணணும்னா எனக்கு 4:30 6 வெடிகாத்தால பண்ணி கொடுங்க சாமி, பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணி கொடுங்கன்னு சொல்லுவீங்க. பிரம்ம முகூர்த்தம்ன்றது வெடிகாத்தால 4:30 6 தான். குரு வந்து சுபஹோரைன்னு சொன்னோம் நம்ம. குரு வந்து முழு சுபர். நம்ம அதனால தான் எல்லாத்துக்குமே குருவை பார்ப்போம். கல்யாணத்துக்கு கூட குருபலம் வந்துட்டா அப்படின்னு கேட்போம். குரு பார்த்தால் கோடி புண்ணியம்னு கூட சொல்லுவோம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறை பார்ப்பது நல்லதா? இதோட வளர்பிறையை பார்ப்பது நல்லதா?
வளர்ப்பிறை அப்படிங்கிறது பொதுவாகவே சுபகாரியங்கள் வளர்ப்பிறையில செய்தாக்க சீக்கிரமா முடியும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இனிப்பு சாப்பிட்றோங்கிறதுக்காக நம்ம உப்பையோ கசப்பையோ புறக்கணிக்கிறது இல்லை, அறுசுவையில் அதையும் சேர்த்துக்கிறோம். அது மாதிரி அஷ்டமி அப்படிங்கிறது முற்றிலும் எல்லா விஷயங்களுக்கும் தவிர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு சண்டை, ஒரு வழக்கு தொடுக்க போறோம் நம்ம, அதை அஷ்டமியில செய்தால் வெற்றியை கொடுக்கும். வியாதிக்கு எதிராக மருந்து சாப்பிட்றத அஷ்டமியில செய்தால் நல்ல பலன்களை கொடுக்கும்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். சுப ஓரையும் அசுப ஓரையும் மாறி மாறி வருகின்றன என்பது குறித்து தெளிவாக எடுத்துரைக்க காத்து கொண்டிருக்கிறார் பிரபல ஜோதிடர் உமாகாந்த் சிவாச்சாரியார் அவர்கள். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், தீர்காயுசா இருங்கோ, சௌக்கியமா இருக்கேன். Patrikaidotcom நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கங்கள், நல்வாழ்த்துக்கள்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ராசி பலன், நட்சத்திர பலன் இதுதான் வந்து அதிகம் பேசுவாங்க. இந்த ஹோரை என்பதை வந்து யாரும் அந்த அளவுக்கு வந்து பேசுறது இல்லை. அப்படி பேசினா கூட இப்போ ஒரு சில பேர் தான் வந்து பேசுகிறாங்க. சுப ஓரை அசுப ஓரை ஒவ்வொரு நாள்லேயும் எந்தெந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் எப்படியெல்லாம் வந்து அமையுது, அந்த சுப ஓரை எப்பயிலேருந்து ஆரம்பிக்குது, சூரியர் ஓரையிலேருந்து இது ஆரம்பிக்குது சொல்கிறாங்க. அதனுடைய துல்லியமான கணக்குகளை சொன்னீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்.
பொதுவாக ஜோதிடத்தில் நட்சத்திரங்கள், ராசிகள், அவற்றின் சஞ்சாரங்கள், திசாபுக்திகள் இவற்றை பற்றி தெரிந்து கொள்வதற்கான விஷயங்களை நாம் கடந்த நிகழ்ச்சிகளில் பேசியிருந்தோம். அந்த விதத்தில் இன்றைய தினம் ஹோரைகள் மற்றும் பஞ்சபக்ஷி சாஸ்திரம் என்பதை பற்றி சுருக்கமாக தெரிந்து கொள்வோம். இந்த ஹோரை அப்படிங்கிறது ராகு கேது கிரகங்களை தவிர சூரியன் துவங்கி சனீஸ்வரன் வரையிலுமான 7 கிரகங்களுக்கான ஹோரைகளாக இருக்கின்றது. இதுல சூரியன், செவ்வாய், சனி இந்த 3 கிரகங்களுக்கான ஹோரை காலங்கள் அசுப ஹோரைகளாக கருதப்படுகின்றது. சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களுக்கான ஹோரை காலங்கள் சுப ஹோரைகள் என்று வழங்கப்படுகின்றன. இந்த விதத்தில் ஒரு ஒரு கிரகத்திற்கான ஹோரை என்பது அந்த கிரகத்திற்கான ஆளுமை காலம் அப்படின்னு கொள்ளலாம். இது தினமும் மாறக்கூடியது. நாம நடைமுறையில ராகு காலம், யமகண்டம், அதை தவிர்த்து சில பேர் குளிகை காலம் அப்படிங்கிறதையும் ஃபாலோ பண்றோம். இந்த மூன்றை தவிர்த்து நான்காவதாக சொல்லக்கூடியது தான் இந்த ஹோரை அப்படிங்கிறது. அதையும் தவிர்த்து இன்னும் துல்லியமான காலத்தை பார்க்கக்கூடியது இந்த பஞ்சபக்ஷி அப்படின்னு சொல்லக்கூடிய சாஸ்திரம், ரொம்ப புராதனமான சாஸ்திரமும் கூட. இதுல சுப கிரகங்களுக்கான ஹோரைகள் அப்படின்னு எடுத்துட்டாக்கா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சந்திரனுக்குரிய காலம், புதனுக்குரிய காலம், குருவிற்குரிய காலம், சுக்கிரனுக்கு உரிய காலம்னா அந்த ஒரு ஒரு மணி நேரம் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். அது பிரகாரம் பார்த்தாக்கா எல்லா கிரகத்திற்குமான காலம் அப்படிங்கிறது ஒரு ஒரு மணி நேரம் அப்படின்னு வரும்பொழுது காலையில் ஆரம்பிச்சு 7 மணி நேரம் வரைக்கும் அந்த காலங்கள் மாறி மாறி வரும். திரும்ப அந்த 7 மணி நேரம் கழிச்சு அன்றைய தினத்துக்கு ஆரம்பிக்கக்கூடிய கிரகத்தோட ஹோரைன்னு சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை எடுத்துட்டோம்னா காலையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்கு சூரிய ஹோரைன்னு சொல்லுவோம். செவ்வாய்க்கிழமையில எடுத்துட்டோம்னா காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் செவ்வாய் ஹோரைன்னு சொல்லுவோம். புதன்கிழமையில எடுத்துட்டோம்னா காலையில் 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் புதன் ஹோரைன்னு சொல்லுவோம். வியாழக்கிழமை எடுத்துட்டோம்னாக்கா காலையில் 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் குரு ஹோரைன்னு சொல்லுவோம். வெள்ளிக்கிழமை எடுத்துட்டோம்னா காலையில் 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் சுக்கிர ஹோரைன்னு சொல்லுவோம். சனிக்கிழமை எடுத்துட்டோம்னாக்கா சனிக்கிழமை சனீஸ்வரனோட ஹோரை காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த விதமாக காலையில் 6 மணிக்கு ஆரம்பிக்கிற கிரகத்தோட ஹோரை 7 மணிக்கு முடிஞ்சதுன்னா திரும்ப மதியம் 1 மணிக்கு அது ஒரு முறை ஆரம்பிக்கும். இந்த மாதிரியா இரவு ஒரு முறையும் ஆரம்பிக்கும். இப்படித்தான் இந்த ஹோரை ஆரம்பிக்கிறது நடக்கிறது. எல்லா ஹோரையினுடைய காலங்களுமே நல்ல நேரமாக இருக்குமா அப்படின்னாக்கா அதை சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்லி புரிய வைக்கிறேன் உங்களுக்கு. குரு சுபஹோரைன்னு சொன்னோம் நம்ம.
குரு வந்து முழு சுபர். நம்ம அதனால தான் எல்லாத்துக்குமே குருவை பார்ப்போம். கல்யாணத்துக்கு கூட குருபலம் வந்துட்டா அப்படின்னு கேட்போம். குரு பார்த்தால் கோடி புண்ணியம்னு கூட சொல்லுவோம். அந்த அளவிற்கு புனிதமான குரு ஹோரை அப்படின்னு சொல்கிறோம். வியாழக்கிழமையில காலையில் 6 மணிக்கு உதயத்தில் குரு ஹோரை ஆரம்பிச்சுட்ருது. ஆனால் 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும் நமக்கு யமகண்டம் இருக்கு. அப்போது நீங்கள் வியாழக்கிழமை காலையில் 6லேருந்து 7 குரு ஹோரையாக இருந்தாலும் யமகண்டமாக இருக்கிறதுனால அந்த நேரத்தில் நீங்கள் சுப காரியத்தை பண்ண முடியாது,
ஆனால் அது அசுப நேரமாக தான் கருதப்படுகிறது.
கருதப்படும்
ஏன்னா யமகண்டமும் சேர்றதுனால.
சேர்றதுனால. இதை மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தக்க நிபுணர்களிடம் ஆலோசித்து ஹோரைக்கான வழிகாட்டுதல்களை நீங்கள் பெற வேண்டும் அப்படிங்கிறது முக்கியம். பகை கிரகங்கள் உங்களுடைய நட்சத்திரத்திற்கோ உங்களுடைய ராசிக்கோ பகையா இருக்கக்கூடிய கிரகத்தின் ஹோரை நடக்கும் பொழுது அதுவும் உங்களுக்கு கெடுதல்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆகையினால உங்களுடைய ராசி நட்சத்திரத்திற்கான சரியான கிரகம் எது, உங்களுடைய நட்சத்திரம் ராசிக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகம் எது அப்படிங்கிறத பார்த்து அந்த கிரகம் சுபகிரகமாக இருந்தால் அந்த ஹோரையோ அல்லது நட்பு கிரகத்தினுடைய ஹோரையிலையோ நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது. குளிகையை பொறுத்த வரைக்கும் நம்ம எதற்காக தவிர்க்கிறோம் அப்படின்னாக்கா, குளிகை காலத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் திரும்ப திரும்ப நடக்கும் அப்படிங்கிறது பொருள். ஆகையினால ஒரு நல்ல விஷயத்தை செய்யும் பொழுது அதை குளிகை காலத்தில் செய்யலாம்.
இல்லை, நல்ல விஷயத்தை மட்டும் இல்லை, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு இறந்து போனால் கூட அந்த குளிகை வருது, அதுக்கு முன்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதைத்தான் சொல்கிறேன், கெட்ட விஷயங்களை செய்யறதை தவிர்க்கணும்னு சொல்கிறேன். குளிகை காலத்தில் இறந்துட்ட வாளுக்கான சம்ஸ்காரங்களை செய்யக்கூடாது. குளிகை காலத்தில் திவசம் முதலான காரியங்களை செய்யக்கூடாது,
ஓ, திதி போன்ற விதயங்களை வந்து செய்யக்கூடாது.
குளிகையில செய்யக்கூடாது. அப்போ எதை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குளிகை காலத்தில் நீங்கள் யாரோட கடனையாவது அடைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, அதை நீங்கள் செய்யலாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் உங்கள் நண்பர்கிட்டேருந்து ஒரு 1000 ரூபா பணம் வாங்கியிருக்கீங்க. அந்த பணத்தை உங்களால் உரிய நேரத்துக்கு கொடுக்கறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னாக்கா, ஒரு 500 ரூபா பணத்தை நீங்கயோ இல்லை ஒரு 100 ரூபா பணத்தையோ குளிகை காலத்தில் நீங்கள் கொடுத்துட்டேன்னா அடுத்தடுத்த காலத்தில் நீங்கள் கொடுத்து சட்டுன்னு அதை முடிச்சுடுவேள்.
ஓ, அப்போ அந்த கடனை அடைக்கிற நேரம் வந்து குளிகை நேரம் தான்.
குளிகை நேரம் சீக்கிரம் அடையுங்கிறதுக்காக ரிப்பீட்டடாக கொடுத்துருவோம் நம்ம.
இல்லை, அந்த நேரம் வந்து இப்போ வந்து ஹோரையில் எப்படி வருது?
ஹோரைக்கு சம்மந்தம் இல்லை, அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
அது ஹோரைக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை.
அதைத்தான் சொன்னேன், நாம் ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது எல்லா விஷயத்தையும் பார்க்க வேண்டும்.
ஹோரை நன்றாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக நாளை புறக்கணிக்க முடியாது. உதாரணத்துக்கு நம்ம செவ்வாய்க்கிழமையிலையோ சனிக்கிழமையிலையோ எந்த சுப காரியங்களையும் செய்வது இல்லை. அந்த செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமையில குருஹோரை வர்றதுனால நமக்கு ஏதாவது பிரயோஜனமா? அந்த வாரத்தில் நம்ம குருஹோரை இருக்குங்கிறதுக்காக செஞ்சிடுவோமா? செய்ய மாட்டோம். அதனால எந்த காரியங்களை செய்வதாக இருந்தாலும் ஒரு நாள் பார்ப்பதாக இருந்தால் அந்த நாளும் நல்லதாக இருக்க வேண்டும், அன்றைய தினம் நல்லதாக இருக்க வேண்டும், அந்த யோகம் நல்லதாக இருக்க வேண்டும், அந்த ஹோரை நல்லதாக இருக்க வேண்டும், அந்த காலத்தில் ராகு கால யமகண்டம் குளிகன் இதெல்லாம் இல்லாத இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறையும் பார்ப்பது நல்லதா? இதோட வளர்பிறையை பார்ப்பது நல்லதா?
வளர்ப்பிறை அப்படிங்கிறது பொதுவாகவே சுப காரியங்கள் வளர்ப்பிறையில செய்தாக்க சீக்கிரமாக முடியும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. சாஸ்திரமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உத்தராயணம் தட்சிணாயனம்னு சொல்லுவோம். இந்த மாசங்களை 6 6 மாசங்களா பிரியறது. இந்த 6 மாசங்கள்ல நம்ம ஏற்கனவே ஒரு பழைய நிகழ்ச்சியில பேசியிருக்கோம். உத்தராயணம் அப்படிங்கிறது தேவர்களுக்கான இறைவனுக்கான பகல் பொழுது, தட்சிணாயனம் என்பது தேவர்களுக்கான இறைவனுக்கான இரவு பொழுது. பகல் பொழுதான உத்தராயணம் அப்படிங்கிறது தை மாசத்துல ஆரம்பிச்சு ஆனி மாசம் வரையிலும் இருக்கு. தட்சிணாயனம் எனக்கூடிய இரவு பொழுதானது ஆடி மாதத்தில் ஆரம்பித்து மார்கழி மாதம் வரையிலும் இருக்கு. அதனால தான் ஆடி மாதத்திலையும் மார்கழி மாதத்திலையும் நம்ம இறைவனுக்கான விஷயங்களை தவிர மற்ற நமக்கான சுப காரியங்களை தவிர்க்கிறோம்னு ஏற்கனவே நிகழ்ச்சியில நம்ம பேசியிருக்கோம். அந்த விதமாக உங்களுக்கு வளர்ப்பிறை தேய்பிறையிலும் வளர்ப்பிறை காலத்தில் சுபமான விஷயங்களை செய்வது விரைவாக நடக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரத்திலும் சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு நம்பிக்கை. அதே நேரத்தில் ஏற்கனவே நான் ஹோரைக்கு சொன்ன மாதிரி தான் வளர்ப்பிறையா இருந்தாலும் பிரதமைன்னு சொல்லக்கூடிய அந்த பாட்டியம்மையில் நம்ம சுப காரியங்கள் செய்ய முடியாது. அஷ்டமின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் நாளில் நம்ம வளர்ப்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் தேய்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் நம்ம நடைமுறைக்கு சுப காரியங்களை செய்யறதில்லை.
இந்த இடத்துல தான் வந்து ஒரு கேள்வி வந்து எழுப்பப்படுகிறது. என்னென்னா, அஷ்டமி நவமி சொல்கிறீங்கல்ல, கிருஷ்ணர் பிறந்தது அஷ்டமி, ராமர் பிறந்தது நவமி. அப்படிங்கிற பொழுது ரெண்டுமே வந்து நல்ல நாள் தானே, எதுக்கு வந்து அந்த நாட்களை வந்து நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு ஒரு
ரொம்ப சரியான கேள்வி.
அதுவும் பேசப்படுகிறது.
ரொம்ப சரியான கேள்வி. நம்ம வாழ்க்கைக்கு நல்லது போலதே கெட்டதுன்னு நம்ம கருதக்கூடிய விஷயங்களும் நமக்கு தேவை. இனிப்பு சாப்பிட்றோங்கிறதுக்காக நம்ம உப்பையோ கசப்பையோ புறக்கணிக்கிறது இல்லை, அறுசுவையில் அதையும் சேர்த்துக்கிறோம். அது மாதிரி அஷ்டமி அப்படிங்கிறது முற்றிலும் எல்லா விஷயங்களுக்கும் தவிர்க்கணும்னு அவசியம் இல்லை.
எது எதுக்கு வந்து அஷ்டமியை வந்து நம்ம வந்து தவிர்க்கலாம்?
அஷ்டமியில எதை தவிர்க்கலான்றதை விட்டுருங்க. ஏன்னா தவிர்க்கிறதுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். கல்யாணம் நம்ம பண்ண மாட்டோம், வேலைக்கு புதுசாக சேர மாட்டோம், பொறுப்புகள் எடுத்துக்க மாட்டோம், சுபகாரியங்களை நம்ம அஷ்டமியில் பண்ண மாட்டோம்.
குடி போகிறது கிடையாது.
அஷ்டமியில் என்ன பண்ணலாங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அஷ்டமியில் நம்ம மருந்து சாப்பிடலாம், மருந்து சாப்பிட்றத ஆரம்பிக்கலாம். வியாதிக்கு எதிரான போர் தானே மருந்து சாப்பிட்றதுன்றது. போர் தொழிலை துவக்குவது அஷ்டமியில் செய்யறது நல்லது. ஏதாவது ஒரு சண்டை, ஒரு வழக்கு தொடுக்க போகிறோம் நம்ம, அதை அஷ்டமியில் செய்தால் வெற்றியை கொடுக்கும்.
அஷ்டமி
வியாதிக்கு எதிராக மருந்து சாப்பிட்றத அஷ்டமியில் செய்தால் நல்ல பலன்களை கொடுக்கும்.
இதில் வந்து தேய்பிறை அஷ்டமி அப்படி ஒரு விடயம் இருக்குது
தேய்பிறை அஷ்டமி பைரவருக்கு சிறப்பாக சொல்லப்படுகின்றது.
கால பைரவருக்கு.
எல்லா பைரவருக்குமே, எந்த பைரவராக இருந்தாலும் கால பைரவர்னு இல்லாத 64 பைரவர்களில் எந்த பைரவருக்கான வழிபாடை நீங்கள் செய்தாலும் தேய்பிறை அஷ்டமியில செய்யறது ஒரு சிறப்பு. பைரவருக்கான உகந்த நாள். ஒரு ஒரு பைரவருக்கும் ஒரு விசேஷமான பலன்கள் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர்ன்றது காரண பெயர். ஸ்வர்ணம்னா தங்கம், ஆகர்ஷணம்னா ஈர்த்து சேர்த்து கொடுக்கக்கூடியவர் அப்படின்ட்டு. தங்கம் நமக்கு நிறைய சேரணும், ஐஸ்வர்யம் சேரணுங்கிறதுக்காக, அதுவும் இப்போ தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே போகிறது. அதனால இந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு அப்படிங்கிறது உள்பட அனைத்து பைரவர்களுக்கான வழிபாடும் தேய்பிறை அஷ்டமியில செய்வது சிறப்பை கொடுக்கும்.
இதில் சூரிய ஹோரை, அதே போல் சந்திரன் ஹோரை, அதே போல் செவ்வாய் ஹோரை, புதன் ஹோரை, வியாழன் ஹோரை, சுக்கிரன் ஹோரை, சனி ஹோரை. இப்போ கேது ராகு ரெண்டுமே கணக்கில் வராது இல்லைங்களா? இது வந்து வாரத்தில் வந்து 7 நாள் கணக்கிடப்பட்டு இதில் 7 நாட்களை வந்து ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு ஹோரை சொல்லப்படுகிறது. இந்த ஹோரைகளை வந்து ஒவ்வொரு நாளும் இதே அடிப்படையில் தான் வந்து பார்க்கப்படுகிறதா, இல்லை வந்து வேறு விதமாக இதில் வந்து மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்பு?
மாறுதலே ஒன்றும் கிடையாது. நாம் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன் நான், அன்றைய கிழமை எந்த கிரகத்துக்கு உகந்ததோ அந்த ஹோரையில் ஆரம்பிக்கும் அப்படின்ட்டு. உதாரணத்திற்கு ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உகந்த நாள் சூரிய ஹோரையில் ஆரம்பிக்கும். புதன்கிழமை புதனுக்கு உகந்த நாள் புதன் ஹோரையில் ஆரம்பிக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு உகந்த நாள் சுக்கிரனோட ஹோரையில் ஆரம்பிக்கும் அப்படின்ட்டு. இதை நம்மளால தனியாக மாற்றி அமைக்க முடியாது. ராகு கேதுவுக்கு ஏன் ஹோரை இல்லை அப்படின்னு கேட்டேன்னா, இப்போ ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள்னு சொல்றான், நிழல் கிரகங்கள்.
அதுதான் நான் கேட்டேன்.
அவர்களுக்கான தனியா ஆட்சி வீடுகள் கிடையாது. மேஷத்தை எடுத்துட்டா செவ்வாயோட ஆட்சி வீடு, ரிஷபத்தை எடுத்துட்டா சுக்கிரனோட ஆட்சி வீடு, மிதுனத்தை எடுத்துட்டா புதனுடைய ஆட்சி வீடு, கடகத்தை எடுத்துட்டா சந்திரனுடைய ஆட்சி வீடு, சிம்மத்தை எடுத்துட்டா சூரியனுடைய ஆட்சி வீடு, கன்னியை எடுத்துட்டா புதனுக்கு ஆட்சியும் உச்சத்தையும் கொடுக்கக்கூடிய வீடு. இதுல புதனுக்கு மட்டும்தான் ஆட்சி வீடும் உச்ச வீடும் ஒரே வீடா இருக்கிறது. மற்ற கிரகங்களுக்கு அது மாதிரி கிடையாது. உதாரணத்துக்கு சூரியனுக்கு சிம்மம் ஆட்சியாகவும் மேஷம் உச்சமாகவும் இருக்கும். துலா ராசி சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடியது. விருச்சிக ராசி திரும்ப செவ்வாய் ஆட்சி பெறக்கூடியது.
தனுசு ராசி குரு ஆட்சி பெறக்கூடியது. மகரம் கும்பம் இரண்டுமே சனி ஆட்சி பெறக்கூடியது. மீனம் குரு ஆட்சி பெறக்கூடியது. இந்த விதமா 7 கிரகங்களுக்கு மட்டும்தான் ஆட்சி வீடு, பகை நீச்ச வீடெல்லாம் அறிவிக்கிறது. ஆகையினால ராகு கேதுக்கு ஆட்சி வீடுகள் கிடையாது.
ராகு கேதுக்கு இல்லை.
பொதுவா ராகுவும் கேதுவும்
ஆனால் வந்து பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா ராகு பெயர்ச்சியும் வருது, கேது பெயர்ச்சி வருது.
பெயர்ச்சி ரெண்டும் ஒரே நாளில் வரும். ஏன்னா சமசப்தமத்தில் அவளுடைய சஞ்சாரம் இருக்கும். ராகுவிலிருந்து 7வது வீட்டில் தான் கேது இருப்பார், கேத்துவிலிருந்து 7வது வீட்டில் தான் ராகு இருப்பார். ரெண்டு பேரும் ஒரே இப்படி டயகனலாக சஞ்சாரம் பண்ணுறதுனால ஒரே நாளில் ஒரே டைமில் தான் அவளுடைய பெயர்ச்சி இருக்கும். அவர் இருக்கிற வீட்டிலேருந்து 7வது வீட்டில் இவர் இருப்பார், அவர் பெயர்ச்சி ஆகக்கூடிய வீட்டிலேருந்து 7வது வீட்டில் இவர் பெயர்ச்சி ஆவார் அப்படிங்கிறது. ஆகையினால ராகு கேது கிரகங்களுக்கு இப்படி சொல்றது. அதே மாதிரியா ஆதி நூல்கள் ஜோதிஷத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிற புராதனமான நூல்கள், பிருகத் ஜாதகம் முதலான நூல்களில் ராகு கேதுவுக்கான சஞ்சாரங்களை வைத்து பலன்கள் சொல்லப்படவில்லை. அதே நேரத்தில் அப்போ அவற்றை புறக்கணித்து விடலாமான்னா புறக்கணிக்க முடியாது. ஏன்னா ஒரு ஒரு விஷயத்துலையும் ஒரு அட்வான்ஸ்மெண்ட்டுங்கிறது இருக்குது. நம்ம புதுசு புதுசாக பல விஷயங்களை கண்டுபிடிக்கிறோம். இப்போ நெப்டியூன், புளூட்டோ இந்த மாதிரி கிரகங்களை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் நம்ம ஜோதிஷ சாஸ்திரம் வந்த காலத்துக்கு அப்புறம் அது வந்ததால் நம்ம அதை ஜோதிஷத்தில் பலன் சொல்கிறதுக்கு சேர்த்துக்கிறது இல்லை. அது மாதிரியா புதுசு புதுசான விஷயங்களை கண்டுபிடிக்கிறத பற்றி அவர்கள் பார்த்து கொண்டும் செய்து கொண்டும் இருந்த பொழுது அந்த ராகு கேது கிரகங்களை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு அந்த ராகு கேது கிரகங்களை சேர்த்து நம்ம பலன்கள் சொல்றது அப்படிங்கிறது வந்தது. பொதுவாக ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவான். ஆனால் ராகுவும் மற்ற எல்லா கிரகங்களைப் போல நற்பலனோடு கெடுபலனையும் சேர்த்து கொடுக்கக்கூடிய, கேதுவும் கெடுபலனோடு சேர்த்து நல்ல பலன்களையும் கொடுக்கக்கூடியவர் தான். இப்போ சுபகிரகமான குரு அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் அந்த குரு தசை நன்னா இருக்கும்னு சொல்ல முடியாது. ஜாதகத்தில் குரு வந்து 12ல் போய் மறைஞ்சிட்டாரு, 6ல் போய் மறைஞ்சிட்டாரு, 8ல் போய் மறைஞ்சிட்டாரு, 3ஆம் இடமான உபஜயஸ்தானத்துக்கு போயிட்டாரு, பலன் இல்லாத போயிடுத்தனா அப்போது அந்த குரு தசையோ குரு புக்தியோ அவளுக்கு நற்பலன்களை கொடுக்காது. குரு போய் மகரத்தில் நீச்சமாயிட்டார் அப்படின்னாலும் நற்பலன்களை கொடுக்க மாட்டார். குரு வந்து 6ஆம் இடத்துக்கு அதிபதி, 8ஆம் இடத்துக்கு அதிபதி, 12ஆம் இடத்துக்கு அதிபதி, இந்த மாதிரி கிரக மறைவு ஸ்தானங்களுக்கான அதிபதியாக இருந்தாலும் நற்பலன்களை கொடுக்க மாட்டார். ஆகையினால ஒரு ஒரு ஜாதகமும் ஒரு தனித்துவம் வாய்ந்தது. பொதுப்படையாக இவாளுக்கு இது நல்லது, இவாளுக்கு இது கெட்டதுன்னு சொல்லிட முடியாது. உரிய நிபுணரை கலந்து ஆலோசித்து தக்க வழிகாட்டுதல்களை பெற்று முடிவெடுக்கிறது சரியா இருக்கும்.
இப்போ 27 நட்சத்திரம், 12 ராசி.
இதன் அடிப்படையில் இந்த ஹோரையை வந்து எப்படியெல்லாம் இப்போ அந்த ராசிக்காரர்களும் நட்சத்திரக்காரர்களும் எப்படியெல்லாம் அதை பார்க்கணும், எப்படியெல்லாம் தேர்வு பண்ணணும் ஒவ்வொரு நாட்கள் அடிப்படையில்?
ஒருவேளை அவளுக்கு வந்து ஒரு பகை ராசியாக இருக்கக்கூடிய ஹோரையாக இருந்தால், பகை கிரகமாக இருக்கக்கூடிய ஹோரையாக இருந்தால் அவளுக்கு அது நற்பலன்களை கொடுக்காது அப்படிங்கிறது. அதனால் அவர்களுடைய ஜாதகத்தில் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்கக்கூடிய கிரகங்கள் சுப கிரகங்களாக அமைகின்ற பட்சத்தில் அவர்களுடைய அந்த ஹோரையில் செய்யறது இன்னும் சிறப்பாக இருக்கும். அவ ஜாதகத்தில் எது நற்பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதையும் அவர்கள் தக்க நிபுணர்கள் கிட்ட ஆலோசித்து தான் தெரிஞ்சுக்க முடியும்.
குருவோரை வந்து அது வந்து சுபஹோரையில் வரும்னு சொன்னீங்க.
சுபஹோரை தான் குரு.
அதான் அது
அதை நம்ம முதல்லயே சொன்னோம். சூரியன், செவ்வாய், சனி இந்த மூன்று ஹோரைகள் மட்டும்தான் வந்து அசுப ஹோரைகள். சுபஹோரைகளில் முதல்ல பிரதானமாக இருக்கக்கூடியது குரு,
குரு, ரெண்டாவது
சுக்கிரன்.
சுக்கிரன்.
ஆமாம், இவ ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியம். திங்கள், அதாவது சந்திரனும் புதனும் கூட சேர்த்து கொள்ளக்கூடிய கிரகங்கள் தான்
அசுப ஓரையில் வந்து சூரியன்,
செவ்வாய், சனி.
இது வந்து அசுப ஓரை. மற்றதெல்லாம் வந்து 7ல் வந்து 3 வந்து அசுபர், 4 வந்து சுபம்.
சூப்பர். கிரகத்தோட தன்மையை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா புதன் வந்துட்டு தான் இருக்கக்கூடிய வீட்டில் எந்த கிரகத்தோட சார்ந்து இருக்காரோ அது சார்ந்த பலன்களை கொடுக்கக்கூடியவர்னு சொல்றதுக்கு. அது பிரகாரம் பார்த்தா குருவோட சேர்ந்த புதன் வந்து நல்ல கல்வியை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். சனியோட சேர்ந்த புதனாக இருந்தால் அந்த சனியுடைய குணத்தை பிரதிபலிக்கக்கூடியவராக இருப்பார் அவளுடைய ஜாதகத்தில்.
ஆனால் வந்து உங்களுக்கு செவ்வாய் வந்து முருகனுடைய
சந்திரனை பொறுத்த வரைக்கும் சந்திரன் சுபஹோரையாக இருந்தாலும் அவ ஜனன காலத்துல வளர்பிறை சந்திரன்ல பிறந்தா சுபர் ஜாதகமா பிறந்திருப்பான். தேய்பிறையில பிறந்திருந்தானாக்கா அந்த சந்திரன் வந்து அவளுக்கு ஜாதகத்துல பாபர் அப்படின்னு கணக்கு எடுத்துக்கணும்.
செவ்வாய் கிழமை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது உகந்த கிழமை. அதே மாதிரி வந்து முருகனுக்கு வந்து ரொம்ப சிறப்பான நாள். ஆனால் வந்து ஹோரையை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து அசுபத்தில் வருது
எல்லாத்துலேயும் அப்படிதான். பொதுவாக கேரளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் கிரகப்பிரவேசம் பண்ணுறது உண்டு.
கேரளாவில்.
ஆமாம், ஏன்னா சனிக்கு வந்து ஸ்திரவாரம்னு பேர். ஸ்திரம்னா நீங்காத அழியாத நிலையாக இருக்கக்கூடிய அப்படின்னு பொருள். சனிக்கிழமையில நம்ம கிரகப்பிரவேசம் பண்ணோம்னா காலகாலத்துக்கும் அந்த வீட்டில் நம்ம இருக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் சனிக்கிழமையில கிரகப்பிரவேசம் பண்ணுவோம். ஒன்று. ரெண்டாவது, நம்ம பஞ்சாங்க பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா வெடிகாலையில் நம்ம கிரகப்பிரவேசம் எல்லாம் பண்ணுறோம். ஒரு நம்பிக்கை வெடிகாத்தால 4:30 6.
இல்லை, இந்த வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையிலையா?
எந்த பஞ்சாங்கத்திலையும் நம்ம நடைமுறையில் ஐயா வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறீங்கன்னா ஐயா உங்களுக்கு எத்தனை மணிக்கு பண்ணணும்னா எனக்கு 4:30 6 வெடிகாத்தால பண்ணி கொடுங்க சாமி, பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணி கொடுங்கன்னு சொல்லுவீங்க. பிரம்ம முகூர்த்தம்ன்றது வெடிகாத்தால 4:30 6 தான். நமக்கு பஞ்சாங்க பிரகாரம் ஒரு நாள் எப்போ ஆரம்பிக்கிறதுனாக்கா காலையில் 6 மணிக்கு சூரிய உதயத்தில் ஆரம்பிக்கிறது. அது 6ங்கிறது 5:55 இருக்கலாம், இல்லை 6:05 இருக்கலாம். அந்தந்த மாதத்தை பொறுத்தது. உத்தராயண காலங்களில் சீக்கிரம் ஆரம்பிக்கும், தட்சிணாயன காலங்களில் லேட்டாக இருக்கும். தட்சிணாயன காலத்தில் சூரிய அஸ்தமனம் சீக்கிரம் இருக்கும், உத்தராயண காலத்தில் சூரிய உதயம் சீக்கிரம் இருக்கும். இப்படி கணக்கு அந்த மாதத்துக்கு அந்த அந்த ஊர்களுக்கு அக்ஷாம்ச ரேகையை பொறுத்து 5 நிமிஷம் 10 நிமிஷம் வரைக்கும் வித்தியாசம் இருக்கும். அதனால தான் நமக்கு அமெரிக்காவோட சில பாகங்கள் 12 மணி நேரம் வித்தியாசம் நம்ம இந்தியாவோட டயத்துக்கும் அமெரிக்காவோட டயத்துக்கும். அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா பூமியுடைய சுழற்சி. பூமி வந்து இப்படி டயக்னலாக இருக்குது, நேராக நெட்டாக இல்லை, இப்படி சாய்வாக இருக்குது. அது வந்து சூரியனை சுற்றி கொண்டே தன்னைத்தானே சுற்றி கொள்வது. சூரியனோட பக்கத்தை நோக்கி அது இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பும் பொழுது சூரியனோட பக்கத்தில் அது வரும்போது பகல் பொழுதாக இருக்கும். சூரியனுக்கு நேர் எதிர்பக்கம் அது வரும்போது அது நமக்கு இரவு பொழுதாக ஆயிடுறது. காலையில் இப்போ நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை கார்த்தால கிரகப்பிரவேசம் வச்சுருக்கீங்க ஐயா, 4:30 மணிக்கு நீங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணீங்கன்னா நீங்கள் ராத்திரி 12 மணிக்கு இங்கிலீஷ் கேலண்டர் பிரகாரம் நாள் ஆரம்பிச்சுடுறதுன்றதுனால ஞாயிற்றுக்கிழமை கிரகப்பிரவேசம் பண்ணுறதா சொல்கிறேன். ஆனால் பஞ்சாங்க பிரகாரம் கார்த்தால 6 மணிக்கு தான் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை பிறக்கிறது. நீங்கள் 4:30லேருந்து 6 மணிக்குள்ள சனிக்கிழமையோட பின்னிரவு காலத்தில் நீங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணுறீங்க. பிரம்ம முகூர்த்தமாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமைன்றது இங்கிலீஷ் கேலண்டர் பிரகாரம் இருந்தாலும் பஞ்சாங்க பிரகாரம் அது சனிக்கிழமையில தான் வருது. அதை தான் வந்து நம்ம நாழிகை கணக்கில் பார்க்கும் பொழுது உதயாதி நாழிகை அப்படின்னு குறிப்போம். ஜாதகங்களில் பார்க்கும் பொழுது கிழமையை குறிப்பிட்டு உதயாதி நாழிகை அப்படின்னா சூரிய உதயம் ஆனதிலிருந்து எத்தனாவது நாழிகையில் இந்த பையன் பிறக்கிறான் அப்படிங்கிறது, இந்த குழந்தை பிறக்கிறது அப்படிங்கிறது. இந்த நாழிகை அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு 60 நாழிகை நமக்கு கணக்கு.
ஒரு நாளைக்கு
24 மணி நேரம் அப்படிங்கிறது 60 நாழிகை நமக்கு கணக்கு.
60 நாளிகை.
ஒரு நாழிகை அப்படிங்கிறது 24 நிமிஷங்கள் கொண்டது ஒரு நாழிகை. ஒரு முகூர்த்தம்னு சொல்லக்கூடியதை நம்ம பொதுவாக 1.5 மணி நேரம் சொல்லுவோம். காலையில் 6 7:30, 7:30 9, 9 10:30 அப்படிங்கிறது. இது சுமாராக 3.75 நாழிகை ஒரு முகூர்த்த காலம் அப்படிங்கிறது கணக்கில் வச்சுக்கணும். இப்படி தான் நமக்கு கணக்காகிறது.
இது தவிர்த்து வேறு ஏதாவது இதில் அந்த ஹோரையில் மறைந்திருக்கிற சிறப்புகள்?
ஹோரையில் மறைந்து இருக்கக்கூடிய சிறப்புன்றது அதை தான் சொன்னேன். உங்களுக்கான கிரகம் எது நற்பலன்களை கொடுக்கக்கூடியதோ அதோட ஹோரையில் நீங்கள் செய்யும் பொழுது இன்னும் சிறப்பாக இருக்கும்.
இல்லை,
சிறப்புக்கு சிறப்பு செய்யக்கூடியதான் அது இருக்கும்.
பல்வேறு பணிகளுக்கு மத்தியிலும் ஹோரையினுடைய சிறப்புகளை எங்கள் நேயர்களுக்கு எடுத்து விளக்கமாக கூறியதற்கு Patrikaidotcom சார்பாக இதயம் கனிந்த இணைய நன்றிங்க.
நல்ல விஷயங்களை மக்களுடைய பகிர்ந்து கொள்வதற்கான இந்த நல்ல வாய்ப்பை நல்கிய Patrikaidotcom நிறுவனத்திற்கும் தங்களுக்கும் நிகழ்ச்சியை காணக்கூடிய நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்றோம்.
மிக்க மிக்க நன்றிங்க.